ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய நம்ம பார்க்க போகிறது வீடியோ என்னவென்றால், கூகுள் பே, Paytm, PhonePeபயன்படுத்துறீங்களா நீங்கள் முதல்ல இதை மட்டும் தெரிந்து கொள்ளவும். யூபிஐ ஐடி பயன்படுத்துவதற்கு புதிய அறிவிப்பு, நடக்கப் போகும் மிக பெரும் மாற்றங்கள், முழு விவரம் ஏதோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
யுனிபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்பேஸ் எனப்படும் யுபிஐ இந்தியாவில் மிகவும் பிரபலமான பேமெண்ட் வழிமுறையாக உள்ளது. நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் ஆப் இந்தியாவால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு யுபிஐ உருவாக்கப்பட்டது. இந்தியர்கள் இதன் மூலம் டிஜிட்டல் முறையில் எளிதாக பணம் அனுப்புவதும் பெறுவதும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக யுபிஐ பேமெண்ட் முறைகளில் பல்வேறு மாற்றங்களை National Payments Corporation of India செய்துள்ளது. யுபிஐ பேமெண்ட் முறையில் ஜனவரி மாதத்தில் செய்யப்படும் மாற்றங்கள் மற்றும் புதிய விதிகள் பற்றி இனி விரிவாக பார்க்கலாம். யுபிஐ டிரான்சாக்ஷன் லிமிட் உயர்த்தப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ், யுபிஐ பேமெண்ட் வரம்பு ஒரு ரூபாய் லட்சத்திலிருந்து ஐந்து ரூபாய் லட்சமாக உயர்த்தப்பட்டதாக டிசம்பரில் அறிவித்திருந்தார். இதன் மூலம் மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கு பணம் செலுத்துவதற்கு இது வசதியாக இருக்கிறது. யுபிஐ பேமெண்ட்டை ஆன்லைனில் செலுத்துவதற்கு கூடுதல் வசதிகளை செய்யவிருப்பதாக மாதமிருமுறை மானிட்டரி பாலிசி கமிட்டி அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் நீண்ட காலமாக செயல்படாமல் இருந்த யுபிஐ ஐடிக்கள் டீஆக்டிவேட் செய்யப்பட திட்டமிடப்பட்டன. கூகுள் பே, Paytm, போன் பே போன்ற ஆப்களுக்கும் வங்கிகளுக்கும் ஓராண்டுக்கு மேலாக செயல்படாமல் உள்ள யுபிஐ ஐடிக்களை டீஆக்டிவேட் செய்யுமாறு National Payments Corporation of India உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் முப்பத்தொன்று இக்குள் இதைச் செயல்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதால் உங்களது செயல்படாத அக்கவுண்ட் இந்நேரம் டீஆக்டிவேட் செய்யப்பட்டிருக்கும். வங்கிகளில் தங்களது பழைய செல்போன் நம்பர்களை மாற்றாமல் புதிய நம்பர்களை பயன்படுத்தி பேமெண்ட்களை செலுத்தினால் அதை வேறு யாருக்காவது போய்ச் சேர வாய்ப்புள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று National Payments Corporation of India தெரிவித்துள்ளது. ஒன்று லட்சம் ரூபாய் வரையிலான யுபிஐ ஆட்டோ பேமெண்ட்களுக்கு யுபிஐ ஆத்தன்டிகேஷன் தேவையில்லை. இது தொடர்பாக அண்மையில் ரிசர்வ் வங்கி கூறுகையில், சில நேரங்களில் ஒன்று லட்சம் ரூபாய் வரையிலான யுபிஐ பேமெண்ட்களுக்கு கூடுதலாக ஆத்தன்டிபிகேஷன் தேவையில்லை. மியூச்சுவல் பண்டு சந்தா, இன்சூரன்ஸ் பிரீமியம், கிரெடிட் கார்டு தவணைகளை செலுத்துவதற்கு ஏதுவாக பேமெண்ட் உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளார். இதற்கு முன்னதாக பதினைந்து ஆயிரம் ரூபாய் வரை டிரான்ஸ்பர் செய்வதற்கு எந்தவித ஆத்தன்டிகேஷனும் தேவையில்லை என இருந்தது.
தற்போது அந்த உச்சவரம்பு நீக்கப்பட்டு ஐந்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு மிகவும் பயன்படும். இப்போது மக்கள் பெருமளவில் யுபிஐ மூலம் பேமெண்ட்களை செய்து வரும் நேரத்தில் இந்த அறிவிப்பு மிகவும் உதவியாக இருக்கும். யுபிஐ லைட் வேலட்கள் பரிவர்த்தனை வரம்பு இருநூறு ரூபாயிலிருந்து ஐந்நூறு ரூபாய் ஆக உயர்த்தப்படுகிறது. அதிகபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் டிரான்ஸ்பர் செய்யலாம். இணைய தொடர்பு சரிவர இல்லாத பகுதிகளில் யுபிஐ லைட் வேலட் உள்ளவர்களை கருத்தில் கொண்டு இந்த அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. சில வியாபாரிகள் செலுத்தும் யுபிஐ பேமெண்ட்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் இன்டர்சேஞ்ச் கட்டணம் விதிக்கப்படும் என்று என்பிசிஐ அறிவித்துள்ளது. ஆன்லைன் வேலட் போன்ற பிரீபெய்டு பேமெண்ட் முறைகள் மூலம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலுத்தினால் இந்த கட்டணம் பொருந்தும். ஆன்லைன் மோசடிகளை தடுக்க புதிய நபர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்பப்படும்போது நான்கு மணி நேரம் வரம்பை ரிசர்வ் வங்கி பயனாளிகளுக்கு நிர்ணயிக்கலாம் என கூறியுள்ளது. இதுவரை பணம் அனுப்பப்படாத புதிய நபருக்கு பயனாளர்கள் முதன்முறையாக இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்பினால் இந்த நான்கு மணிநேர வரம்பு பொருந்தும். அதாவது நான்கு மணிநேரம் கழித்துதான் பணம் சென்றடையும். யுபிஐ ஃபார் செகண்டரி மார்க்கெட் திட்டத்தை பீட்டா வெர்ஷனில் என்பிசிஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. ஹெச்டிஎஃப்சி வங்கி இந்த யுபிஐ செகண்டரி மார்க்கெட் திட்டப்படி யுபிஐ பேமெண்ட்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. யுபிஐ செகண்டரி மார்க்கெட் வசதி என்பது இது வர்த்தகத்திற்கான ஒரு குறிப்பிட்ட அளவு நிதியை தடுப்பதாகும். இதன் மூலம் முதலீட்டாளரிடம் போதுமான நிதி உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது வர்த்தக செயல்முறையை நெறிப்படுத்தவும் பாதுகாக்கவும் உதவுகிறது. இந்த வசதி மிகவும் திறமையாகவும் ஒழுங்குமுறை தரநிலைகளுக்கு ஏற்பவும் செயல்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.